ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ மிகவும் நல்லவள். நீ முன்பு பழகி கொண்டிருந்த அந்த நாள் நபரானவர் ஒரு சாதாரணமாக உன்னிடம் ஒரு கவுடாக பழக்கி இருக்கிறார் என்று வைத்துக்கொள். அவர் நிச்சயமாக உன்னை விட்டு சிறிது காலத்தில் விலகி இருக்கலாம். அந்த விலகலானது உனக்கு 1000 கேள்விகளை கொடுத்திருக்கலாம். எதற்காக இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, நாம் என்ன செய்து விட்டோம், அனைவருக்கும் நாம் நல்லதுதானே செய்தோம், இப்படி ஒரு துரோகிகளை நாம் பார்க்கவே கூடாது, இனி வரும் காலத்தில் இவர்கள் முகத்திலேயே முழிக்கக்கூடாது, நாம் எவ்வளவு உதவிகள் செய்திருக்கிறோம், எவ்வளவு பணத்தால் நிம்மதி அவர்களுக்கு தந்திருக்கிறோம், நம்மிடம் ஒன்று இல்லை என்றால் கூட அவர்கள் வறுமையில் இருக்கும் பொழுது உதவ வேண்டும் என்ற எண்ணத்தில் உதவி இருக்கிறோம் என்றெல்லாம் உனக்கு தோன்றும். ஆனால் ஒன்று தெரிந்து கொள், ஒருவன் கவுடாக இருக்கிறான் என்றால் நீ எத்தனை உதவிகள் செய்தாலும் அவனுக்கு நிம்மதி இருக்காது, அதே சமயம் நன்றியும் இருக்காது. நீ உதவி செய்தவர்கள் நன்றி உள்ளவர்களாக இருந்தால் மட்டுமே நீ செய்த உதவிக்கு பலன் இருக்கும். நன்றியே இல்லாதவர்களுக்கு நீ என்னதான் அவர்களை முன்னேற்றி விடலாம் என்று உதவி செய்தால் கூட அவர்களுக்கு சிறிது கூட நன்றி இருக்காது. நீ எதிர்பார்ப்பதே வீணாகி போய்விடும். ஆனால் உனக்கு அதன் பேரில் பழிச்சொற்கள் விழ ஆரம்பித்துவிடும். நல்ல விஷயங்களை செய்தால் நல்லது நடக்கும் என்று நினைத்து நீ செய்த அந்த உதவியானது பழி சொற்களை சுமக்கும்படி ஆகிவிடும். பார்ப்பவர்களுக்கெல்லாம் நீ செய்த உதவி எதுவுமே தெரிந்திருக்காது. உன்மேல் தேவையில்லாத பழிகளை போட்டு உனக்கு பழிச்சொற்கள் வர வேண்டும் என்பதற்காக எத்தனை விதமாக உன் பெயரை கெடுக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் கெடுத்து விடுவார்கள். அது உனக்கு தெரிய வரும் பொழுது மிகவும் கவலையாக இருக்கும். நாம் அப்படி எந்த துரோகமும் யாருக்கும் செய்துவிடவில்லை, நல்லதுதானே செய்தோம், நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று தானே நினைத்தோம், அதெல்லாம் வெளியில் வரவில்லை. ஆனால் நாம் செய்யாத ஒரு தவறுகளை சுட்டிக்காட்டி எந்த விதமான ஒரு சாட்சியும் இல்லாத நேரத்தில் கூட நம்மை கேவலமாக ஆக்கிவிட்டார்கள். அடுத்தவர்களுக்கு கேவல நிலையை உண்டாக்கிவிட்டார்கள். இப்படி உனக்கு தெரிந்தவர்கள் செய்தால் நிச்சயமாக அவர்கள் திரும்பி வந்து உன்னிடம் பேச வந்தால் பேசாதே. ஏன் சொல்கிறேன் என்றால், திரும்பி வந்து பேசுகிறவர்கள் உணர்ந்துதான் வருகிறார்கள் என்று எந்த விதமாகவும் சொல்லிவிட முடியாது. அடுத்த ஒரு முறை உன்னை பழிவாங்குவதற்கோ அல்லது உன்னை கேவலப்படுத்துவதற்கோ தான் வருவார்கள். அதை நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பரவாயில்லை, அவர்கள் இவ்வளவு காலங்கழித்து வந்து பேசுகிறார்கள், அவர்கள் நல்லவர்கள்தான், ஏதோ சூழ்நிலை எப்படி நடந்துவிட்டது என்றெல்லாம் நினைத்து ஏமாந்து விடாதே. அப்படி ஒரு சூழ்நிலையில் உன்னிடம் வந்து பேசினால் நிச்சயமாக நம்பி பேசிவிடாதே. நம்பிக்கை இல்லாமல் இருப்பதை கற்றுக்கொள். நம்பிக்கையோடு பேசினால் திரும்பவும் உனக்கு ஏமாற்றம் அடையும். ஏனென்றால் அப்படிப்பட்டவர் ஒருவர் வந்து பேச வருகிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஏதோ காரியமாக வேண்டும் என்றுதான் அர்த்தம். அப்படி இல்லை என்றால் அவர்கள் ஏன் தேவையில்லாமல் உன்மேல் பழியை போட்டு சென்றவர்கள் திரும்ப வந்து பேசப் போகிறார்கள்? அவர்களுக்கு ஏதோ காரியங்கள் ஆக வேண்டும், காரியத்தில் ஜெயிக்க வேண்டும். அதற்கு எந்த ஒரு கீழே இறங்கி அவர்களால் எப்படி வேண்டுமானாலும் வேலை செய்ய முடியும். அதற்கு பிறகு திரும்பவும் உன்னை கீழே தள்ளிவிட்டு விட்டு அவர்களால் சென்று விடவும் முடியும். பிறகு உன்னால் வரிசையாக வரும் ஏமாற்றங்களை தாங்கிக் கொள்ள முடியுமா? உணர்ந்து பார், யோசித்து பார். உன்னால் ஒரு எந்த சூழ்நிலையிலும் ஒரு முறைதான் ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியும். அது பிறகு பிறகு வரும் பொழுது உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதனால் ஒரு முறை ஏமாந்து விட்டால் அதிலிருந்து நீ வெளியில் வந்து உனது வாழ்க்கையை நல்ல முறையில் அமைத்துக்கொள். உனக்காக பாசம் காட்ட இருப்பார்களே, அவர்கள் பால் உன் அன்பை காட்டு, அவர்களிடம் உன் மரியாதையை காட்டு, அவர்கள் மேல் உண்மையாக இரு. அப்படி இருந்தால் உன் வாழ்க்கைக்கு அவர்கள் மூலமாகவே நல்லதும் நடக்கும். அதை விட்டுவிட்டு இவர்களுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்து போனால் நிச்சயமாக ஏமாற்றமும் பழிச்சொற்களும் தான் மிச்சமாகும். அந்த பழிச்சொற்களை திரும்பவும் சுமந்து கொண்டு ஜீரணித்து கொள்ள முடியாமல் பல இரவுகள் பல பகல் அழுதும் கவலைகளுக்குள் உட்பட்டும் கண்ணீரோடும் நிற்பது போல் ஆகிவிடும். உன் நிம்மதியை நீயே கெடுத்து கொண்டதாகிவிடும். அடுத்தவர் கெடுத்தார் என்று சொல்வதை விட திரும்ப வந்து அவர்கள் நம்மிடம் பேசும் பொழுது உனக்கு நீயே நிம்மதியை கெடுத்து கொண்டது போல் ஆகிவிடும். அதனால் அந்த நிலைக்குள் சென்று விடாதே. உனக்கு பிடிக்கவில்லை என்பதனை நீ காட்டிக்கொள்ளாமல் விலகி கொண்டிரு. விலகிக் கொள்வதுதான் மிகவும் உத்தமமான ஒரு செயலாகும். அதனால் நீ எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கை இழந்து விடாதே. தவறான எந்த முடிவுக்கும் சென்று விடாதே. இந்த வாராகி இருந்து உன்னை காப்பாற்றுவேன் என்று நம்பிக்கையோடு இரு. தன்னம்பிக்கையை விட ஒரு காப்பாற்றுவதற்கு யாராலும் எதுவும் முடியாது. அவர்கள் மூலமாகவே தன்னம்பிக்கை அவர்களுக்குள் வளர்ந்துவிட்டால் அந்த ஒரு விஷயமானது அவர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எதிரிகளுக்கு முன்னால் நிராயுதபாணியாக நின்றாலும் சரி, அவர்களால் தப்பித்து நல்ல விதமாக வாழ்ந்து காட்ட முடியும். அதுதான் நீ உண்மையாக இருக்கும் நிச்சயமாக. அதனால் எந்த நிலையிலும் யாரையும் நம்பி ஏமாந்து விடாமல் உன்னுடைய வாழ்க்கையின் நிலையை புரிந்து கொண்டு அதற்கான வாழ்க்கையை வாழ்வதற்காக நிம்மதியாக இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இந்த நல்லது நடக்கும் பொழுது வாராகியை நினைத்துப்பார். உனக்கு இன்று சொன்னது அனைத்துமே புரிய ஆரம்பித்துவிடும். அதற்கான நேரமும் உனக்கு கிடைத்துவிடும். அதனால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நல்லது நடப்பதற்கான நேரத்தில் நீ நல்லது நடந்துவிடும். அதனால் கவலைப்படாதே. உனக்கு நிச்சயமாக வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். எதிர்காலத்திற்கு தேவையான பொருளாதாரத்தில் உயர்ந்து உன் வாழ்க்கை நல்ல முறையில் அமைந்துவிடும். காலங்கள் கடந்து சென்றாலும் உனக்கு வரவேண்டியது அந்தந்த நேரத்தில் வந்து உன்னை அடைந்துவிடும். அதற்காக காத்து கொண்டிரு. நீ எதிர்பார்ப்பது உனக்கு நடக்கும். நீ ஏமாந்ததை விட்டுவிட்டு சந்தோஷமான நாட்களை மட்டும் நினைத்து உன் வாழ்க்கையை அதற்கான நல்ல நேரத்திற்காக காத்திரு. உனக்கு இந்த வாராகி நல்ல விஷயங்கள் அனைத்தையும் தந்து உன் வாழ்க்கை வளம் பெறுவதற்கு என்னென்ன உதவிகளோ அதை இந்த வாராகியிடம் வாங்கிக்கொள். உனக்கு இந்த வாராகி தரும் எந்த உதவியும் யாரிடமும் சொல்லி காட்டப்பட மாட்டாது. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்ற ஒரே கோணத்தில் இந்த வாராகி உனக்கு உதவி செய்வேன். அதில் சந்தோஷம்தான் இருக்குமே தவிர எந்த சோகங்களையும் வைத்திருக்க மாட்டேன். இந்த வாராகி உனக்கு அத்தனை சந்தோஷங்களை அள்ளி அள்ளி தருவேன். கவலைப்படாதே. உனக்கு நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையோடு இரு. அந்த நம்பிக்கை உன்னை பலவிதமான தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்து காப்பாற்றும். இனி வரும் காலம் உனக்கான நல்ல நேரம் என்று நம்பு. நீ உன் வாழ்க்கையில் இதுவரை கிடைக்காத சந்தோஷம் இனிமேல் கிடைத்து உன் வாழ்க்கை நல்ல முறையில் வாழ்வாய். அனைத்திற்கும் இந்த வாராகி துணை இருப்பேன். தைரியமாக இரு. ஜெய் வாராகி.